Hello friends,
Hi friends, welcome back to ShylajaIlanko vlogs.
welcome back to எங்களோட வீடியோ.
அதுக்கு முதல் அனைவருக்கும் இனிய 28வது சுதந்திர தின 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
78வது நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தின இது விழாவை முன்னிட்டு எனக்கு வந்து இன்னைக்கு லீவ் ஆஃபீஸு. ஸோ இவரும் வந்து எல்லா ஒர்க்ஸும் லீவ் விட்டார். எனக்கு லீவாகவே ஆட்டோமேட்டிக்காக அவரும் லீவ் எடுத்து தான் ஆகணும். அதுதான் வந்து மேண்டட்ரி ரூல்ஸ் இங்கே. இல்லை பாஸ்ட் ஒரு 4-5 டேஸாக என் ஹஸ்பண்டும் ஒரு ஒர்க்கில் பிஸி ஆகிட்டார், நானும் பிஸி ஆகிட்டேன். வீடியோவே எடுக்கல, நாங்கள் vlogs எதுவும் கொடுக்கல. சும்மா நாங்கள் ரீல்ஸு ஃபோட்டோஸ் இந்த மாதிரி தான் அப்டேட்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அடுத்தது பின்னேரத்தில் வந்து ஃபுல் மழை. இப்போ 2 நாளாக தான் மழை இல்லை.
ஆமாம்,
அதுக்கு முதல்லலாம் பின்னேரம் ஒரு 4, 4:30க்கெல்லாம் அடித்து சும்மா தகர்த்து ஊற்றிச்சு. எங்களோட ஏரியா தெரியும் அப்படி அந்த ஃபுல்லாக வெள்ளமாக இருந்தது. இப்போ
ஏன்னா நாங்கள் இப்போ போட் ஹவுஸில் இருக்கோம், சுற்றி சுற்றி தண்ணி.
ஓடி முடிஞ்சுது. அதோட இப்போ அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு நல்ல காரியம் ஒன்று பண்ண போகிறோம்.
எப்பயோ நினச்சது எப்பயோ வச்சது இன்றைக்கி தான் எங்களுக்கு டைம் வந்திருக்கு.
அதையும் பண்ணிட்டு
ஸோ
ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம், திரும்ப செகண்ட் டைம் இது பண்ணுறோம். அதுக்கு தானே இப்போ ரெடி ஆகிட்டு எங்களோட இன்னொரு இதுவும் இருக்குது. ஸோ வாங்க எங்களோட அப்படியே என்ன மாதிரி நாங்கள் கொண்டு போகிறோம்ன்றது.
இன்னைக்கு டே எப்படி போகுது அப்படின்னு, ஏன்னா நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எடுக்கிறோம். ஸோ இன்னைக்காவது vlog எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இப்படி தானே எல்லாரோட லைஃப்பும் இப்படி தானே, ஒரு இடத்துல பிஸி ஆகிடுவோம். எனி டைமும் வந்து ஹாப்பியாகவும் இருக்க முடியாது. 2 நாள் சண்டை போட்டோம்.
சரி, ஓகே, அதெல்லாம் போகட்டும். சரி,
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால இப்போ வந்து சமாதானம் ஆகிட்டு வாங்க வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஓகே, வாங்க போவோமா?
முறைக்கிறாரு பாருங்க.
வாங்க முதல் போவோம்.
வாங்க. ஓகே,
என்னடி என்னையெல்லாம் பூட்டி கொண்டிருக்கிறா?
இது ரீசெண்டாக வாங்கின வேக்கம் கிளீனர்.
என்னது?
வேக்கம்
ஊத்தெடுக்கிறது தமிழ்ல.
ஆக்சுவலி சோஃபாலெல்லாம் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு மண் இதெல்லாம் இருந்தது.
ம்
இது வந்து நானுமே YouTubeல தான் பார்த்தேன். மீஷோவில் வாங்கினது.
ம் ம் ம்
390 ருபீஸ் தான் இந்த வேக்கம் கிளீனர். இது பார்த்தீங்கன்னா பேட்ரி சார்ஜபிள்.
ம் நீங்கள் வாங்க.
உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ சரி, ஓகே.
இங்கே பாருங்க, அழுக்கெல்லாம் சூப்பராக எடுக்கும்.
ஆ ஓகே, சரி. என்னது தூக்க முடியாமல் தூக்கிட்டு வர?
எல்லாமே ட்ரெஸ்ஸஸ் ட்ரெஸ்ஸஸ்
ஆ ஆ ஓ, இது அன்றைக்கு சொன்ன விஷயம் என்ன? ரைட், ஓகே, கொண்டு கொடுத்துட்டு இப்போ நாங்கள் போகிறோம்.
இது எல்லாமே ஆஃப்னேஜ் கிட்ஸுக்கு போகுது. இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே யூஸ்வலாக நாங்கள் பண்ணுறது தான். ஸோ அதனால் பண்ண போகிறோம் இன்றைக்கும். சுதந்திர தின விழாவுக்கு அது அமைஞ்சிருச்சு.
Okay guys, let's go.
அப்படி சுதந்திர தின விழாவுக்கு என்றைக்கோ வாங்கி வச்சது. ஹலோ ரியா, ரியா, ரியா கம்மியா. Hey Riya, say happy Independence Day சொல்லுங்க. ரியா பேபி கம் சிட். ஃபைனலாக வந்து ஷாம்லி வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு. நான் 4 நாள் வந்து பார்க்கல, எந்த வீட்டுக்கும் போகல, ஒர்க்குன்ட்டு இருந்தேன். சரி அதான் ஷாம்லி வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம்.
இந்த செடி அழகாக இருந்தது. தான் ரியா பாப்பா வந்து இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே இல்லை, அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இருங்க பார்க்குறேன். பின்னாடி வந்து என் ஹஸ்பண்டும் அவர் ஹஸ்பண்டும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து வெளியில் போகணும். சரி, எல்லாரையும் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். ஒர்க்கிங் உமன் அப்படின்னாவே அப்படிதான், எல்லாரையும் டெய்லி நம்ம பார்க்க முடியாது பக்கத்தில் இருந்தாலும். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், ட்ரெஸ் பார்த்தீங்களா? ரியா இளங்கோ எங்கே போக வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? What she is doing?
Baby. Okay, come, come, let's do.
குளிக்கல காலையிலேருந்து சுதந்திர தின விழா கொண்டாடிட்டு இருக்கீங்க.
Happy, happy.
என்ன டயர்டா இருக்கா பாரு.
Say Iniya, Iniya.
இனிய
No.
இனிய.
Okay, we are going. You go. Ready.
First வேர்த்து விறுவிறுத்து இருக்கீங்க.
Let's do. Let's do.
Riya Baby சரியான வாலு, சரியான வால்.
Baby, no, no. Ready, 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 ready. Let's do. Let's do. Paper and Riya going, huh? Out.
Where you are going?
Okay, ready.
What you want?
Flower.
Flower. Flower வேணுமா?
That is leave. Leave.
Another one.
This is leave.
Hi everyone.
Another one.
Another one. No, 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 no need, no need, no need.
Mine.
Okay, I'll give, I'll give. இந்தாங்க another one. ஐயோ ஏன் இளங்கோ? அதை பிச்சு கொடு. Another one. Okay, say hi everyone.
Gimme, gimme.
ஐயோ சாப்பிட்டு காமிச்சியா? கற்பூரவள்ளி எடுத்து சாப்பிட்றாரு. இங்கே வந்து கற்பூரவள்ளி இருக்கு. விளையாட்டு 4 நாள் பார்க்க. ஓ, நீங்கள் டெய்லி வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நான் தான் பார்க்கல. How is it? How is it?
Seven.
Ah, it's nice.
Yeah.
What do you call this?
How is it?
Karpuravalli. Say, say.
கத்து
Karpuravalli.
நல்லா இருக்கும் ரியா, சாப்பிடலாம் அது. You can eat.
It's good for health, huh? Yes. It's good for health, huh?
கற்பூரவள்ளி சொல்ல சொல்ல
Say Karpuravalli. Karpuravalli. Okay, paper eating.
சவுண்டா வராது.
ஏய், கழுவிட்டு சாப்பிடு. நீ கூட அது பள்ளியிலே
இந்த தொடஞ்சில்லை.
அப்புறம் உங்க பொண்ணு எப்படி கற்பூரவள்ளி சாப்பிடும்?
அது சாப்பிட சின்ன வயசுல சாப்பிட்டேன். வேணும்னே.
Stay with you.
போச்சு போ.
Stay.
நல்லா இருக்கு. ரியல் ரியல் இனிமேல் தான் இருக்கு.
Stay with your அவ்வா.
உங்க மாமியாருக்கு நகை எடுத்து கொடுக்க மாட்டீங்களா? உங்க அம்மாக்கு மட்டும் எடுத்து கொடுக்குறேன். என்ன நல்ல மருமகன், இப்படிப்பட்ட மருமகன் கிடைக்கும்.
சரி, ஐடென்டி செக் விளாடலாம் எல்லாரும்.
ஆ,
Hide and seek.
ஐயா, நான் டாடி வந்து
ஏய் ஏமாறாதடி.
1, 2, 3, go. Let's go.
அது யார் அது?
நீங்க உள்ள போங்க. ஐடென்சி.
No.
மூஞ்செல்லாம் ரெட் ஆயிடுச்சு
Stay with your Alva. Okay,
பாத்தீங்களா? எங்க சின்ன வயசு வளர்ப்பு எல்லாம் நான் சொல்றேன் பாரு.
go.
சின்ன வயசுலேயே நாங்க எங்க பிள்ளைய வந்து கற்பூரவள்ளி இதெல்லாம் செடி அதுக்கு தான் வளர்த்து வச்சிருக்கோம்.
கற்பூரவள்ளிலாம்
சளி வந்ததுன்னா கற்பூரவள்ளி சாப்பிட்டுருவாங்க.
துப்புது பாருங்க.
ஏ அதை காட்டாத. சளி வந்தா கற்பூரவள்ளி அதான்.
போங்க ஐடென்சிக்கு எல்லாம் ஒளிங்க, எல்லாம் போய் ஒளிங்க.
சரி, வா வா.
Okay,
அவளும் வரா மக்களே. ஓகே, சாதிச்சிட்டடி நீ. இன்னைக்கு ஏமாத்த முடியல. Riya, what happened?
Can't close the door. So I'm working.
Who closed the door?
Mommy did this.
Mommy.
Yeah.
Oh my god, I also inside the call. How we can go out? We locked inside the car.
We see everyone here.
Call your daddy.
Daddy, I'm here. Come. I can't open this door.
பார்த்தீர்களா? யாருக்காவது இது என்னன்னு தெரியுமா? இது எனக்கு ரொம்ப பிடிச்ச தேங்காய் பிஸ்கெட். அப்புறம் இது என்ன ஷாம்பி? ஏன்னா அவளுக்கு தான் தெரியும், அவ தான் நிறைய பொறுக்கி சாப்பிட்ருக்கா. இதெல்லாம் சீடையா?
இது சீடை.
காரம், ஒரு காரம் ஒரு ஸ்வீட். இது தேங்காய் பிஸ்கெட். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்
இதான் பிஸ்கெட்.
பிஸ்கெட்.
அடுத்து வந்து இது பிஸ்கெட்.
இடத்துக்கு கூட்டி வந்திருக்கிறேன். அது அவங்க பிடிச்ச இடம் தான். வாங்க எங்கன்னு பார்ப்போமா.
ஃபைனலாக எந்த கடைக்கு கூட்டு வந்தாரு பார்த்தீங்களா? ஜூஸ் கடைக்கு தான் வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து அவகேடோ வந்து இங்கே பார்த்தாரு. எல்லா இதுவும் இருந்தது. அதில் வந்து அவகேடோ ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணோம். அப்படியே அந்த சைடு ஃப்ரைட் ரைஸ் கடையும் பார்த்து ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணியாச்சு. சரியான பசி போல். சட்டி, அதாவது மிஞ்சின ஜூஸை சட்டியில் ஊற்றி குத்துருந்தாங்க அவருக்கு. ஸோ இதையும் சேர்த்து குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்ததுன்னாரு. மில்க் போட்டு அவகேடோ அடித்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தமிழ்ல என்ன அவகேடோவுக்கு?
பட்டர் ஃப்ரூட்னு சொல்கிறது இங்கிலீஷில்.
பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்களாம் இங்கிலீஷில்.
தமிழில் அவகாடோவும் தான்.
தமிழில் என்னன்னு தெரில, யாருக்கா தெரிஞ்சாக்கா.
அவகாடோன்னாலும் அதான்.
ஆ
ஆனால் அங்கே வந்து என்ன பெரிய ஆனக்கொய்யாவா என்ன சொல்கிற ஏதோ சம்திங்.
என்னவோ சொல்லுவாங்க. ஸ்ரீலங்காவில் வந்து ஐஸ்கிரீம் மேலே போட்டு கொடுப்பாங்களாம், இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்டாங்களான்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது வந்து ரோட்டு கடையில் வாங்கின சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறத விட இந்த மாதிரி ரோட் கடையில் இது ஆர்டர் பண்ணோன்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இது என்னோட ஜூஸ் நான் ஆர்டர் பண்ணேன். இதில் வந்து நுங்கு டெண்டர் கோகனட், அதாவது இளநீர் இது போட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது.
என்ன குடிக்கிறா?
நுங்கு ஜூஸ்.
ஃபஸ்ட் டைமாக குடிக்கிறேன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
டெண்டர் கோகனட்டு, அதில் வந்து நொங்கு போட்டிருக்காங்க உள்ள கட் பண்ணி.
ஆ
குடிச்சு பார்க்குறீங்களா? இதான் என் ஃபர்ஸ்ட் டைம், பட் நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் இப்படி தான் டே ரோடு ரோடாக எங்கெங்கேயோ கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்கேன் நானும்.
நீ ரெடி பண்ணிக்கோ.
இப்போ ஃபைனலாக ஏதோ
மஜாவா இருக்கிறியே பஞ்சு முட்டாயா, நீ பஞ்சு முட்டாயா.
ஸோ இன்னிலேருந்து எனக்கு வந்து 11 டேஸ் வந்து ஹாலிடே ஆஃபீஸ் வந்து ஃபுல் ஆனுவல் லீவ் எடுத்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் கொஞ்சம் திருச்சி, மதுரை, ராமேஸ்வரம், காரைக்குடி இதெல்லாமே இருக்கிற டெம்பிள்ஸு, நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சிறந்த இடங்கள் அதெல்லாம் நான் போய் பார்க்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம்.
ம் ஓகே ஓகே, கட்டாயமாக போவோம் நாங்கள்.
ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்து அந்த இடத்துக்கு வந்து கிளம்புவோம், ஒரு ட்ராவல் மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்களோட vlogs பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான vlogs வந்து அப்கமிங் டேஸில் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் இன்னைக்கு ஒரு நாள் எப்படி போச்சு அப்படின்றத தான் வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து எடுத்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Until then bye, see you, bye மக்களே.
Bye bye.